காலம் மறக்குமா கருப்பு தாமரை செந்தாமரையை? 1935ஆம் ஆண்டு காஞ்சிபுரத்தில் பிறந்தவர். தந்தை திருவேங்கடம், தாயார் வேதம்பாள். இவரது சகோதரர் கமலக்கண்ணன். இவரது இயற்பெயர் செந்தாமரை கண்ணன். இவர் பிறந்த கிராமம் தியாகமுகச்சேரி. இவரது தகப்பனார் இவருக்கு 7 வயது இருக்கும்போது காலமானார். அதன் பிறகு காஞ்சிபுரம் குடியேறினர். அறிஞர் அண்ணாவின் எதிர்வீட்டில் குடியமர்ந்தனர். இவரது படிப்பு 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே. இவரது நடிப்பு திறமையை கண்ட அறிஞர் அண்ணா கலைஞர் கருணாநிதியிடம் அனுப்பி வைக்கிறார். கலைஞரோ எம்ஜிஆரிடம் அனுப்பி வைக்கிறார். எம்ஜிஆர் தனது நாடக மன்றத்தில் சேர்த்து கொண்டார். அதன் பிறகு எம்ஜிஆரின் நாடக மன்றத்தில் இன்பக்கனவு, அட்வொகேட் அமரன், சுமைதாங்கி போன்ற நாடகங்களில் நடிக்கிறார் செந்தாமரை. மகேந்திரன் இயக்குனர் ஆவதற்கு முன்பு போலீஸ் அதிகாரி தந்தைக்கும் அவரது மகனுக்கும் நடக்கும் பிரச்சனையை வைத்து ஒரு நாடகம் எழுதினார். அந்த நாடகத்தை இரண்டில் ஒன்று என பெயர் சூட்டி அரங்கேற்றினார் செந்தாமரை. இரண்டில் ஒன்று நாடகத்தில் கடமை தவறாத போலீஸ் அதிகாரி வேடம் செந்தாமரைக்கு. அதை பார்த்த நடிகர் திலகம் சிவாஜியை பொறாமைப்பட வைத்ததாம் அந்த வேடம். அதனால் அந்த கதை உரிமையை சிவாஜி கேட்க சற்றும் தயங்காமல் கொடுத்தார் செந்தாமரை. அதை நடிகர் திலகம் தனது நாடக மன்றத்தில் தங்கப்பதக்கம் என்ற பெயரில் அரங்கேற்றம் செய்தார். தனது நடிகர் வாழ்க்கைக்கு இரண்டாம் கட்ட வாழ்வு கொடுத்த நடிகர் திலகத்திற்கு கதை உரிமையை கொடுத்து அழகு பார்த்தார் செந்தாமரை. நடிகர் திலகத்தின் நடிப்பில் தங்கப்பதக்கம் நாடகம் வெற்றி நடை போட அதை திரைப்படமாக தயாரித்தார் நடிகர் திலகம். தங்கப்பதக்கம் கதையை கொடுத்த நன்றி கடனுக்காக சிவாஜி படங்களில் கண்டிப்பாக செந்தாமரைக்கு ஒரு வேடமாவது உண்டு. முறுக்கிய மீசையுடன் வில்லனாக குணச்சித்திர நடிகராக வலம் வந்த செந்தாமரை நல்ல குணம் படைத்தவர் என பழகியவர்கள் புகழாரம் சூட்டுகிறார்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினி படங்களில் செந்தாமரை அவர்களின் நடிப்பு ஒவ்வொரு படத்திலும் ஒரு ரகம், ரசிகர்கள் மனதில் நிற்கக்கூடியவை. எம்ஜிஆர் நாடக மன்றத்தில் நடிக்கும்போது கலைஞரை எம்ஜிஆர் ஏதோ விமர்சிக்க, அதனால் எம்ஜிஆருக்கும் செந்தாமரைக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு எம்ஜிஆர் நாடக மன்றத்தில் இருந்து வெளியேறினார் செந்தாமரை. சிவாஜியின் நாடக மன்றத்தில் நடித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்புகள் வந்தன செந்தாமரைக்கு. 1957ஆம் ஆண்டு பெரும் பொருட்செலவில் உருவான மாயபஜார் படத்தில் சிறு வேடத்தில் அறிமுகமானார் செந்தாமரை. அதன் பிறகு மாலையிட்ட மங்கை, நல்ல தீர்ப்பு, வண்ணக்கிளி போன்ற படங்களில் நடித்தார். 1960இல் கலைஞர் கதை வசனத்தில் சிவாஜி கணேசன் நடிப்பில் வெளியான குறவஞ்சி படத்தில் சில நிமிடங்கள் வந்தார். இதன் பிறகு எம்ஜிஆர் நடித்த தாய் சொல்லை தட்டாதே படத்தில் போலீஸ் வேடத்தில் நடித்தார்.
அதன் பிறகு தாயில்லா பிள்ளை, இரத்த திலகம், தெய்வத்தாய், தொழிலாளி, நீதிக்கு பின்பாசம், ஆசைமுகம், நவரத்தினம் என தொடர்ந்து படங்களில் நடித்தார். அன்றைய திரையுலகின் உச்ச நட்சத்திரங்களான எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் ஆகியோருடன் சகசமாக பேசி பழகக்கூடியவர். திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்தாலும் நாடகத்துறையை கைவிடவில்லை செந்தாமரை. 1974ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன், KR Vijaya, Srikanth, Pramila நடிக்க வெளியானது தங்கப்பதக்கம் திரைப்படம். இத்திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. நடிகர் திலகம் சிவாஜியுடன் பாலாடை, நெஞ்சிருக்கும் வரை, ஊட்டி வரை உறவு, தில்லானா மோகனாம்பாள், சிவந்தமன், எங்க மாமா, ராமன் எத்தனை ராமனடி, சொர்க்கம், கலாட்டா கல்யாணம், வியட்நாம் வீடு, மூன்று தெய்வங்கள், வசந்த மாளிகை, கௌரவம் என ஏராளமான படங்களில் நடித்து பெயர் பெற்றார் செந்தாமரை. எம்ஜிஆர், சிவாஜியை அடுத்து முத்துராமன், AVM Rajan, Jaishankar, Sivakumar என இரண்டாம் கட்ட நடிகர்களுடன் நடித்தார் செந்தாமரை. 80களில் எண்ணற்ற படங்களில் நடித்து தனக்கென சாம்ராஜ்யத்தை அடித்தளமிட்டார். அதன் பிறகு ரஜினி, கமலுடன் இணைந்த பிறகு கோட்டை கட்ட ஆரம்பித்தார். கமலுடன் ஒரு சில படங்கள் மட்டுமே நடித்தார். ஆனால் ரஜினியுடன் நடித்த படங்கள் செந்தாமரைக்கு புகழை தேடி தந்தது.
இந்த ஏகாம்பரம் பேரை சொன்னா வயத்துல இருக்கிற குழந்தை கூட வாயம் மூடும்.
அதே குழந்தைகிட்ட போய் அலெக்ஸ் பாண்டியன் சொல்லி பாருங்க, இன்னொரு கையால அவங்க அம்மா வாயையும் மூடும். தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் வரசினாதான் தீ பிடிக்கும். ஆனா இந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு எந்த பக்கம் வரசினாலும் தீ பிடிக்கும்.
1980களில் கவிக்குயில், நான் வாழ வைப்பேன், பொல்லாதவன், கழுகு, மூன்று முகம், தம்பிக்கு எந்த ஊரு, அடுத்த வாரிசு, நான் அடிமை இல்லை, தனிக்காட்டி ராஜா, ஸ்ரீ ராகவேந்திரா, குரு சிஷ்யன், படிக்காதவன், பணக்காரன், அதிசய பிறவி என பல படங்களில் நடித்து வரவேற்பை பெற்றார் செந்தாமரை. ரஜினியுடன் நடித்த திரைப்படங்களை செந்தாமரைக்கு அடையாளம் கொடுத்தது.
பாலு, இந்த வார கூலி உனக்கு.
கூலியா? எனக்கா?
ஆமாப்பா, செய்யற வேலை கூலி வாங்கிக்க வேணாமா?
அதான் உங்க வீட்டுல தங்க வச்சு சோறு போடுறீங்களே.
பாலு, எல்லாருக்கும் நான் வாரம் 50 ரூபாய் கூலி கொடுக்கறேன். ஆனா உனக்கு மட்டும் 25 தான் கொடுக்கறேன். ஏன் தெரியுமா? நீ இங்கேயே தங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால 25 ரூபாய் பிடிச்சிக்கிறேன். இதை மொத்த செலவுக்கு வச்சுக்கோ. கையில பணம் இருக்கேன்னு கண்டபடி செலவு பண்ணிடாத. பணம் சம்பாதிக்கிறது பெருசு இல்லப்பா, அதை கட்டி காப்பாத்தணும். அதான் கட்டிக்காரத்தனம். வச்சுக்கோ. என்னப்பா அப்படி பாக்குற? பணத்தையே நீ பார்த்தது இல்லையா?
ஆமாங்க, இந்த மாதிரி படத்தை நான் இப்பதான்.
1980களில் ரஜினிக்கு வலுவான வில்லன் கதாபாத்திரம் என்றால் செந்தாமரை தான். 90களில் ரகுவரன் இருந்தாலும் 80களில் வில்லன் என்றால் செந்தாமரை தான்.
மூன்று முகம் படத்தில் கள்ளச்சாராய ஏகாம்பரத்தின் நடிப்பு போலீஸ் அதிகாரி அலெக்ஸ் பாண்டியனுக்கு சற்றும் குறைந்ததில்லை. இவர் ஆரம்ப காலம் முதல் திமுகவின் கடைநிலை தொண்டனாகவே இருந்தார். கலைஞர் ஆட்சி மலர்ந்த பிறகு செந்தாமரைக்கு ஒரு பதவி வழங்க வேண்டும் என முடிவு செய்தார் கலைஞர். அடையாறு அரசு திரைப்படக் கல்லூரியில் நடிப்பு பிரிவு தொடங்கிய போது அதற்கு தலைவராக்க முடிவு செய்தார் கலைஞர். ஆனால் அப்பதவியை வேண்டாம் என ஒதுக்கிவிட்டார் செந்தாமரை. குணச்சித்திர வேடங்களில் தம்பிக்கு எந்த ஒரு தூறல் நின்று போச்சு போன்ற படங்களில் அசத்தி இருப்பார் செந்தாமரை. எங்க வீட்டு பிள்ளை நம்பியாரின் வேடம் அதிசய பிறவி படத்தில் செந்தாமரைக்கு இருந்தாலும் நம்பியாரின் நடிப்பை பின்பற்றாமல் தனது ஸ்டைலிலே நடித்திருப்பார் செந்தாமரை.